සුබ නව වසරක් කියලා ප්‍රාර්ථනා කරනවා 2026. හැබැයි රටේ විදුලි පාරිභෝගිකයන්ට සුබ අලුත් අවුරුද්දක් කියලා ඔබට ඔබේ ආණ්ඩුවට ප්‍රාර්ථනා කරන්න බෑ. දැන් මේ
அமைச்சருக்கு புதுவருட வாழ்த்துக்கள். எனினும் மக்களுக்கு புதுவருட வாழ்த்துக்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு தெரிவிக்க முடியாது. இந்த 2026ஆம் ஆண்டிலாவது மின்சார கட்டணம் குறையும் என எதிர்பார்க்கின்றனர். 100க்கு 11% கட்டணத்தை அதிகரிக்குமாறு பொதுமக்கள் பயன்பாட்டு ஆணைக்குழு கேட்கின்றது. அது சர்வதேச நாணய நிதியத்தின் கோரிக்கையாகும். இது உங்களுடைய நிபந்தனை அல்ல என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் மூன்றில் ஒன்று மின் கட்டணத்தை குறைப்பதாக வாக்குறுதி அளித்தீர்கள். அது உங்களின் மனசாட்சிக்கு தெரியும். தெரியாவிட்டால் ஜனாதிபதியிடம் கேளுங்கள். தற்போது டீசல் மற்றும் பெட்ரோல் ஆகியவற்றின் விலைகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. மக்களால் இந்த விலை அதிகரிப்பினை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீங்கள் ஆட்சிக்கும் வரும் முன்பது பல மேடைகளில் எவ்வாறான கருத்துக்களை முன்வைத்தீர்கள், எவ்வாறான வாக்குறுதிகளை வழங்கினீர்கள்? சத்தியமாக உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? 2026ஆம் ஆண்டிலாவது நீங்கள் மக்கள் மேடைகளில் தெரிவித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். ஜனாதிபதி மற்றும் நீங்கள் அனைவரும் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைய எவ்வாறு நீங்கள் மின்கட்டணத்தை குறைக்கப் போகின்றீர்கள்? அதற்காக சரியான திகதியொன்றை அல்லது காலப்பகுதியினை தெரிவிக்க முடியுமா என்பதனை இந்த சபையில் கேட்க விரும்புகின்றேன்.
වකවානුත් එක්ක ජනාධිපතිතුමා සහ ඔබතුමාලා දීපු පොරොන්දු අනුව මේ විදුලි බිල අඩු කරන්න පුළුවන්. මේ
ගරු මන්ත්‍රීතුමා කෙටි කරන්න ගරු
මහල් නිවාස සහ වෙළඳ සංකීර්ණ විදුලි බිල අඩුවීම කරන්න පුළුවන් දිනේ වකවානු කියන්න පුළුවන්.
ගරු අමාත්‍යතුමා.
ඒක අපේ ප්‍රතිපත්ති සංග්‍රහයක් තියෙනවා අවුරුදු 3ක් ඇතුළත.
இந்த விடயம் எங்களது கொள்கை பிரகடனத்திலும் காணப்படுகின்றது. 3 வருடங்களில் 100க்கு 30 வீதமாக குறைப்பதாக அறிவித்துள்ளோம். தற்போது சபையில் சத்தமிடுவதனால் அந்த சத்தமானது இந்த கேள்விகளுக்கு பதிலாகிவிடாது. இன்னும் காலம் இருக்கின்றது. அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்கள். நாங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து நிறைவேற்றிவிட்டு தான் செல்வோம்.
கேள்வியை நான் கேட்கிறேன் கௌரவ சபாநாயகர்.